இந்தியா திருச்சி மாவட்டம் சாலப்பட்டி கிராமத்தைச் சேர்ந்த திரு தேவராயன் பிள்ளை சிவந்தலிங்கம் அவர்கள் இருபத்தி நான்கு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் ஊட்டுவள்ளி தோட்டம் அக்கரை பத்தணியைச் சேர்ந்த காலம் சென்ற சிவந்திலிங்கம் பிள்ளை மாரியாயி அம்மாள் தம்பதியினரின் அன்பு மகனும், காலம் சென்ற ராமசாமி பிள்ளை மூக்காயி அம்மாள் மன்ஸ்ராணி பஜார் தம்பதியினரின் அன்பு மருமகனும், பாலாமணி அவர்களின் அன்பு கணவரும், தனராஜ், சுரேஷ், அசோகன், ஜெயக்குமார் கண்ணா, உமாகாந்த் ஆகியோரது அன்பு தந்தையும், செல்வகுமாரி, ஆப்லியா, பாமினி, தயானி ஆகியோரின் மாமனாரும், காலம் சென்றவர்களான செல்லையா பிள்ளை, தனலட்சுமி மற்றும் துரைசாமி பிள்ளை ராஜு, யோகேஸ்வரி ஆகியோரின் அன்பு சகோதரரும், தனுஷா, ஷர்வேஸ், அஞ்சலிகா, மணீஷ், ஹரிஷ், ரித்திகா, தியா ஆகியோரின் அன்பு பாட்டாவும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.